இந்தியாவை குறைத்து மதிப்பிட்டு விட்டேன், சரணடைந்த டொனால்டு ட்ரம்ப், கெத்து காட்டிய மோடி. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வர்த்தக வரிகளை விதித்ததால் இந்திய பங்குச்சந்தை மோசமான சரிவை சந்திக்கும் என்று கூறப்பட்ட நிலையில் இந்த வாரம் முழுவதும் இந்திய பங்குச்சந்தை தொடர்ந்து உயர்ந்து வருவது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் யூகங்கள் தவறானவை என்பதை நிரூபித்துள்ளது. இந்தியாவுக்கு எதிரான அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கையானது இந்தியா அமெரிக்கா உறவில் தற்காலிக விரிசலை உருவாக்கியது. இந்த சூழலில்தான் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அண்மையில் சீனா சென்றிருந்தார். அங்கு சீன அதிபர் ஜின்பிங் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் பிரதமர் நரேந்திர மோடி தனித்தனியாக சந்திப்புகளை நடத்தினார். மூவரும் நட்புறவு பாராட்டியது சர்வதேச நாடுகளிடையே கவனத்தை ஈர்க்கும் விதமாக இருந்தது. சீனாவும் ரஷ்யாவும் அமெரிக்காவுக்கு சவால் தரும் எதிர்நாடுகளாக இருந்து வருபவை. ஒரு கட்டத்தில் சீனாவுக்கு எதிராக இந்தியா முக்கிய நட்பு நாடாக அமெரிக்காவுக்கு திகழ்ந்து வந்த சூழலில் ட்ரம்பின் நடவடிக்கை காரணமாக இந்தியா, சீனா, ரஷ்யா புது கூட்டணி உருவாகியுள்ளது. ட்ரம்பின் வரி நடவடிக்கை இந்தியா என்ற முக்கிய நட்பு சக்தியை அமெரிக்கா இழக்கும் சூழலை உருவாக்கியுள்ளதாக அமெரிக்காவின் முன்னணி அரசியல் பிரமுகர்கள் கவலை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் டொனால்டு ட்ரம்ப் கூடுதல் வரி விதிப்பது மூலம் இந்தியாவை சரணடைய செய்யலாம் என ட்ரம்ப் எண்ணினார். ஆனால் இந்தியா தனக்கென தனி பாரம்பரியத்தை கொண்டது. சுதந்திரமாக செயல்படும் இந்தியாவுக்கு வேறு நாடுகள் கட்டளையிட முடியாது என்பதை இந்தியா ட்ரம்புக்கு உணர்த்தியுள்ளது. இந்த நிலையில் ஆசியாவில் சீனாவின் ஆதிக்கத்தை தடுக்க வேண்டுமென்றால் அமெரிக்காவுக்கு இந்தியாவின் உதவி தேவை. ஆனால் ட்ரம்பின் வரி விதிப்பு இந்தியா சீனாவை நட்பாக்கிவிடும் என்று அமெரிக்காவின் அரசியல் கட்சி தலைவர்கள், முன்னாள் வெளியுறவு உளவு பிரிவு அதிகாரிகள் பலரும் ட்ரம்புக்கு வார்னிங் கொடுத்து வருகின்றனர். முன்னாள் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் போல்டன் வெள்ளை மாளிகை அமெரிக்க இந்திய உறவுகளை பல பத்து ஆண்டுகளுக்கு பின்னோக்கி தள்ளிவிட்டது, மோடியை ரஷ்யா மற்றும் சீனாவை நோக்கி தூண்டியுள்ளது என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்தியாவுடனான உறவை மீண்டும் சீரமைக்கும் விதமாக சமாதான கருத்தை அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தெரிவிக்கையில், இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக தடைகளை நீக்க பேச்சுவார்த்தைகள் தொடர்கின்றன. இணக்கமான தீர்வை அடைவதில் இரு நாடுகளுக்கும் எந்த சிரமமும் இருக்காது என உறுதியாக நம்புகிறேன். எனது நண்பர் பிரதமர் மோடியுடன் அடுத்த வாரங்களில் பேசுவதற்கு ஆவலுடன் காத்திருக்கிறேன் என்றுள்ளார். இந்த நிலையில் இந்தியாவுடனான இருதரப்பு உறவுகள் குறித்த ட்ரம்பின் கருத்துக்கு பிரதமர் மோடி வரவேற்பு தெரிவித்திருந்தாலும் இரு நாடுகளிடையேயான வர்த்தக உறவு விரைவில் சீராகும் என எதிர்பார்ப்பது கடினம் என கூறப்படுகிறது.